துணை குரு அடி போற்றி நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பாத்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார் அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷவராசி என்பர்களுக்கு சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள் பொறுத்த சந்திரன் ஆதிக்கம் அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அங்க உண்டு எ தொழில் சார்ந்த அமைப்புகள் வேலை சார்ந்த அமைப்புகள்ல கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவர்கள் எப்போதுமே குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் சொத்து சேர்க்கையில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் அதாவது எப்படிப்பட்ட ஒரு இடத்தை கொடுத்தாலும் அந்த இடத்தை பண்பட்ட நிலமாக மாற்றக்கூடியவர்கள் அப்போ நிலம் மட்டும் இல்லைங்க எந்த தொழில் வேலை அமைப்புகள் அப்போ எந்த ஒரு செயல் வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை நேர்த்தியாக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அதில் கடின உழைப்பை செலுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயல்பாகவே உள்ள ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு ஏன்னா கர்மம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப உச்சபட்சமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ராசிக்கு உண்டு அப்போ உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறது மாதிரி வேலை தொழில் அமைப்புகளில் அக்கறையுடன் செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கடந்த காலங்கள்லாம் எப்படி இருந்தது இனிமே எப்படி இருக்க போகுது இந்த செப்டம்பர் மாதம் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் நடக்குது நான்கு கிரகங்கள் மாற்றங்கள் நடக்குது அதில் முதல் கிரகம் முதல் மாற்றம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் தான் அடைகிறார் பயிற்சி அடைகிறார் அடுத்து சுக்கர பகவானும் பயிற்சி அடைகிறார் அடுத்து சூரியன் அடுத்து புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திக்காரகன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மாற்றமடைகிறாங்க அப்ப கிரகங்களின் மாற்றங்கள் பார்த்திங்கன்னா மனிதர்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும் மனங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும் செயல்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது இப்போ ரிசவராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா குரு சுக்குரன் சேர்க்கையோடு இருந்து இருந்தது காலங்கள் போன மாதம்லாம் பார்த்தோம்னா சேர்க்கையோடு இருந்த ஒரு அமைப்பு இருந்துச்சு இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு ராசிநாதன் மூன்றாம் இடம் அடுத்து வருகின்ற பார்த்தீங்கன்னாக்க பதினான்காம் தேதி செப்டம்பர் பதினான்காம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறார் எந்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறான்னா காலபுருஷனின் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் அங்கே இருக்கக்கூடிய கேது பகவானோடு போய் இணைகிறார் அப்ப அது நாள் வரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பானது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்ப செப்டம்பர் பதினான்கு வரை பார்த்தோம்னா எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு அதே போல வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு அடுத்து வேலை அமைப்புகள் நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக நல்லா இருக்கும் இப்போ கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும் ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் கொடுக்குது வேலை தொழிலமைப்புகள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி ரிசபராசி சுக்கரனோட நண்பர்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனாலையும் பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அமைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது ரொம்ப சாதகமாக இருக்குது அதில் ரெண்டில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம் தனக்காரகன் சொல்லக்கூடியவர் குழந்தைக்காரகன் சொல்லக்கூடியவர் ஆமாம் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறதுக்கு குரு தான் அடிப்படை அது மட்டும் இல்லாமல் பேசுகிற வார்த்தைகள் சொல்கின்ற செயல்கள் நம்மளை பிறருக்கு பிடிக்கணும் அப்படின்னாலே நம்மளிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து மிக அழகாக இருக்கணும் அப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அதாவது குரு அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அதை யாருமே தட்டம் பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி குரு பகவான் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அப்போ தனம் குடும்பம் வாக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பலப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது பலப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து பாருங்கள் கூடிய புதன் வருகின்ற பதினாறாம் தேதி பார்த்தோம்னாக்க ஐந்தாம் இடத்தில் போய் உச்ச பலமடைகிறார் அப்போ பாருங்கள் குழந்தைகளோட படிப்பு நிலை ரொம்ப நல்லாயிருக்கும் படிக்க படிக்காத குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க சொல் கேளாத பிள்ளைகள் கேட்க ஆரம்பிக்கும் நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படும் அடுத்து தொழில் கமிஷன் தொழில்கள் செய்கிறவங்க பொருளை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடிய ரீட்டைல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க அனைவருக்குமே பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரொம்ப மனசுக்கு பிடித்த மாதிரி நிறைவாக நடக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைவாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது அப்போ தொழில் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது சில பேரோட கேள்விகள் வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்கும் தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஒன்றும் குறை இல்லை என்னென்னா கூடுதல் முதலீடு செய்யலாம் அது மட்டும் இல்லாமல் தொழிலில் பார்த்திங்கன்னா சில விட்டு விஷயங்களை டெவலப் பண்ணிக்கலாம் மாற்றங்களை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து பாருங்க வியாபாரம் சார்ந்த துறை ரொம்ப சூப்பராக இருக்குது அடுத்து வேலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்புடின்னா ஆருக்குடையவன் சொல்லக்கூடியவர் ஒரு இருக்கிறதுனாலையும் வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் முயற்சி எடுக்கணும் ஸ்டெப்ஸ் கூடுதல் முயற்சி எடுத்தால் தான் கொஞ்சம் வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் ஏன்னா கேது பகவானோட தடையும் அடுத்த மாதத்தில் வருது கேது ஊட இணையக்கூடிய அமைப்பு நான்காம் இடத்துல இருக்குது அப்போ வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக போகணும் அதே போல் க குடும்ப உறுப்பினர்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது சரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குதே ஆமாம் கொஞ்சம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏதேனும் புது முதலீடு செய்யணும் அல்லது புதுசாக ஏதாவது செய்யணும்னு நீங்கள் திட்டமிடுறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க நல்லா தான் இருக்குது சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது உங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழு குடையவன் ஆறில் பன்னிரெண்டு குடையவன் ஆறில் வரக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த பழைய கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிடும் எதிரி தொந்தரவு தேவையில்லாத சிக்கல்கள் இதெல்லாம் கொஞ்சம் மறைஞ்சிரும் நட்பு பாடாட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு கிட்டத்தட்ட ரிஷபராசியை பொறுத்த வகையில் நல்ல அமைப்பு தான் கூடி வருது முதல் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்புடின்னா வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்து முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடை தாமதத்தோடு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது கூடுதல் கவனமும் தேவைப்படுது அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ரோஹிணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் ஆமாம் ஒப்பந்த தொழில் செய்கிறது அதே நேரத்தில் வரண் தேடுறது திருமணமாகலை அப்படிங்கிறதுக்கு அடுத்து வேலை தொழிலுக்கான முயற்சிகள் கடன் பிரச்சனை கடன் கேட்கிற கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அடுத்து பாருங்கள் மிருகசீர நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா வேலை தொழில் அமைப்புகள் வெளிநாடு வெளியூர்ல வேலை கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு ஏற்பட்டிருக்கு அதே போல இளைய சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் இப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றங்களில் இப்படிப்பட்ட விஷயங்கள் கோச்சார நிதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு இருக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது எது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்குது எது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உங்களோட பிறப்பு ஜாதகம் சப்போர்ட் செய்து அப்படிங்கிறதுலாம் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்ப்ளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்